வணக்கம், இது Tamil dialogue two point O. திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறார் இல்லை மறைக்கப்படுகிறார் முத்துக்குமரன் அப்படிங்கிறது அப்பட்டமா தெரிய வருது. இங்கே டுவெண்ட்டி ஃபோர் செவன்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் போட்டாங்க. அதாவது ப்ரமோஷனுக்காக விடுதலை டீம் உள்ளே வந்தாங்கல்ல, அப்போ இப்போ அதிலிருந்து டப்பா அருண் வந்து கண் கலங்குறாரு இளையராஜா பாட்டை கேட்டு அப்படிங்கிற அந்த ட்ராமாவெல்லாம் போடுறதுக்கு இவங்களுக்கு நேரம் இருக்குது. முத்துக்குமரன் அங்கே வந்து ஸ்மார்ட்டாக கேள்விகளை கேட்டார், ரொம்ப சூப்பராக கேட்டார். அங்கே மஞ்சு வாரியர் அவங்க வந்து மிரண்டு போயிட்டு சூப்பர் நைஸ் அப்சர்வேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து போடலை. சரி, இன்டர்வியூ செஷன்லாம் அங்கே தேவையா, இது பிக் பாஸ் இல்லை, அதனால நாங்கள் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணல அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. சரி, சொல்கிறது ஓகே அப்படின்னு பார்த்தா அங்கே பிக் பாஸ் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் போகுது. அங்கே கென் கருணாஸ் வந்திருக்கிறார்ல, அவர் வந்து ஒரு கேள்வி ஒரு டவுட் மாதிரி அங்கே கேட்குறாரு. இல்லை காலையில் வந்து சண்டை போட்டுக்கிறீங்க, நைட் ஆனால் ஒன்று சேர்ந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைங்க, வெளியில் இருந்தால் ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த பக்கம் திரும்பிட்டு போயிடுவோம். ஆனால் இங்கே இந்த பக்கம் இவரை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா அங்கே வேற ஒரு பிடிக்காதவன் இருக்கிறான், அங்கிருந்து இன்னொரு பக்கம் திரும்பினா அங்கே வேற ஒரு பிடிக்காதவன் இருக்கிறான், வேற என்ன பண்றது, பார்த்து பார்த்து பிடிச்சு போயிட்டு இப்படி கூடவே சுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது எல்லாருமே பயங்கரமா சிரிக்கிறாங்க. கென் கருணாஸ் எல்லாம் கிளாப் பண்ணி சிரிக்கிறா அப்படி, இங்க சூரி பயங்கரமா சிரிக்கிறாரு, மஞ்சு வாரியர் சிரிக்கிறாங்க, கண்டஸ்டன்ட் கூட எல்லாருமே சிரிக்கிறாங்க. இது வந்து போட்டிருக்க வேண்டிய கண்டென்ட் தானே இது. இது என்ன சம்மந்தம் இல்லாதா? சம்மந்தம் இல்லாதெல்லாம் போடுறாங்க, அப்புறம் இதை ஏன் போடல? ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆக்குறது தானேங்க விஷயம் இங்கே எபிசோடை பார்க்குறவங்களுக்கு. அப்படி இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் வருது, அதை திட்டமிட்டு கட் பண்ணி தூக்கி போடுறாங்க அப்படின்னா அப்போ இவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்க? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், இந்த அருண் வந்து முத்துக்குமரனை வந்து சாச்சனா எவிக்ஷனுக்கு முத்துக்குமரன் தான் காரணம், முத்துக்குமரன் கூட சேர்ந்தானே வெளியே போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் கிட்ட சொன்னதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன்லேயே போடலை. அதை பற்றி மஞ்சரியும் ஜாக்லினும் பேசுனதுனால தான் அது வெளியே தெரிய வந்தது. இந்த மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டப்பா அருணை காப்பாற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து பண்ற விஷயங்களை வந்து தொடர்ந்து மறைச்சிக்கிட்டே வராங்க. எதுக்கு இந்த வேலை? அது இல்லாமல் இன்னைக்கு எபிசோட்ல வந்து இப்போ நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது. அங்கே முத்துக்குமரனுக்கு வந்து கிளாப் வந்து திட்டமிட்டு மறைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல பிஆர் செட்டப் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்கல்ல ஹெவியா, ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த விஷ்ணு விஜய் இருக்கார்ல, சௌந்தர்யா ஃப்ரெண்டு, விஷ்ணு விஜய் உள்ள இருக்கும்போது போன சீசன்ல சௌந்தர்யா ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலில் வந்து பேசினாங்க. அந்த அளவுக்கு அவங்க நெருக்கம் க்ளோஸ். அப்படி இருக்கும்போது இங்கே பிஆர் வேலை பார்க்குறாரு, அதை பார்க்கட்டும். இங்கே ரவீந்திரன் சார் வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ண வேணாம்னு சொல்லுங்க, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் சாருடைய ஒய்ஃபுக்கு இவர் ஆடியோ நோட்லாம் அமைச்சிருக்கிறாரு இந்த விஷ்ணு விஜய். இந்த மாதிரி ஒரு விஷயம் வேற போயிட்டு இருக்கு. தொடர்ந்து உள்ள ஆட்களை அனுப்பி சௌந்தர்யாவுக்கு சம்மந்தம் இல்லாம கிளாப் பண்றாங்க. எதுக்கு கிளாப் பண்றாங்க? இந்த வாரம் என்ன பண்ணாங்க? அவங்கள வச்சு பொழக்க வேண்டிய சம்பவம் தான் பண்ணிருக்கிறாங்க. இதுவரை பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலேயே ரொம்ப டாக்ஸிக் அப்படின்னு சொல்லப்பட்டது பார்த்தீங்கன்னா அசீம். அசீம் கூட பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு வாரம் அடிச்சார்னா அடுத்த வாரம் வந்து அதே தப்பை பண்ண மாட்டார். அப்படி அதுக்கு அடுத்த வாரம் தான் திரும்ப வருவார். ஆனால் இங்கே சௌந்தர்யா போன வாரம் தான் எச்சரிக்கிறாரு, வார்ன் பண்றாரு, கதவை திறந்துட்டு வெளியே அனுப்பிடுவேன், பாஞ்சு போவாதீங்க கண்டஸ்டன்ட் மேலே, இந்த மாதிரி பிசிக்கலாக இறங்காதீங்க வயலன்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்றாரு. அதுக்கு முன்னாடி வாரம் வார்ன் பண்றாரு, போன வாரம் சௌந்தர்யா பண்றாங்க, தர்ஷிகா மேலே பாஞ்சு போறாங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் அப்போ வார்ன் பண்றாரு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ அன்ஷிதா மேலே பாஞ்சு போனாங்கல்ல. அப்போ இப்படி தொடர்ந்து தப்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு எங்கிருந்து வருது சப்போர்ட்டு? இதை இவங்களே வேற பூஸ்ட் பண்றாங்க, ஹைலைட் பண்றாங்க. டப்பாவை ஏன் காப்பாத்துறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏற்கனவே நம்ம சொன்னோம், இவர் விஜய் சேதுபதியே இப்போ ரீசெண்டாக விடுதலை ப்ரமோஷன் பரத்வாஜ் ரங்கன் அப்படின்னு நினைக்கிறேன், அவருடைய இன்டர்வியூல பேசும்போது பிரவீன் தான் வந்து ஷோ டைரக்டர் அப்படின்னு சொல்றாரு. யார் அந்த பிரவீன்? போன சீசன்ல அர்ச்சனா ஜெயிச்சுட்டு ட்ராஃபி எடுத்துட்டு போயிட்டு கூட நின்று வீடியோலாம் எடுத்து போட்டிருப்பாங்க. சரி, அது கூட ஒரு ஷோ டைரக்டர் தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்க அப்படின்லாம். நான் இன்னொரு ஃபோட்டோ ஒன்று பரப்பப்படுது சோசியல் மீடியாவில், அதை பார்த்தா ஷாக்காக இருக்கு. சூரி, பிரவீன் பெர்னார்ட், இன்னும் விஜய் டிவி அஃபிஷியல்ஸ் ரெண்டு மூணு பேர், அர்ச்சனா, இவர் அருண், எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல ஒரு இடத்துல புகைப்படம் எடுத்துருக்குறாங்க, அது இருக்கு. ஸோ அதனால தான் வந்து இப்படி திட்டமிட்டு அருண் பண்ற தப்பெல்லாம் வந்து மறைக்கிறாங்களா? அதை தாண்டி ஒன்று ரெண்டு தான் வெளியே வருது. தொடர்ந்து மார்க் பண்ணிட்டு இருக்கு. அப்படி விஜேஎஸ் வரை வம்பு இழுத்துட்டு இருக்கு. அப்படி எந்த தைரியத்துல அப்படி இப்போ ஷோ டைரக்டர் நம்மாலு தான் அப்படிங்கிற தைரியத்துல தானே ஹார்லி குயின் நான் கப்போட வருவேன் கப்போட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமாளித்தன் கோமாளி மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது கோமாளித்தனம் தான் அது. அப்ப எந்த நம்பிக்கையில வருது அதெல்லாம்? எந்த நம்பிக்கையில இப்படி ஓவரா வார்த்தையை விடுறாருங்க முத்துக்குமரனை பத்தி பேசும்போதெல்லாம்? இந்த மாதிரி காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தானே. அதே தானே இவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த அளவுக்கு பார்ஷியாலிட்டி பார்த்துட்டு இன்னொரு பக்கம் நியாயம் விசாரிக்க வரும்போது தான் நமக்கு வந்து கோபம் வருது. இந்த இவ்வளோ நியாயம்லாம் இங்கே பேசுறீங்களே, அங்கே நீங்கள் நியாயமா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி வருது. இப்போ அந்த பிரவீனை வந்து டைரக்டரை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. ஆனால் அது உறுதி செய்யப்படாத தகவல் தானே. இவ்வளவு அப்பட்டமா ஃபேவரட்டிசம் ஏன் பண்ணணும்? இப்போ பிஆரை பற்றி பார்த்தீங்கன்னா சத்யா வந்து ராணவ் பிஆர் ஹெவியாக செட் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இடத்துல சொன்னார். அப்போ இந்த அருண் டப்பா வந்து என்ன சொன்னார், அப்படியா அது என்னை பொறுத்தவரை தப்பில்லை அப்படின்லாம் வர சொன்ன. அப்படி ஏன் தப்பில்லை? ஏன்னா இவரும் செட் பண்ணிட்டு வந்திருக்கிற. அப்படி பிஆரை செட் பண்ணுறதை விட இவர் டீமே அங்கே இருக்குது பொழுது உள்ள. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் ஓவராக ஆடிட்டு இருக்கிற. அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து சத்யா கிட்டே சொல்றான், சௌந்தர்யா வந்து அப்பவே ஹெவியா பிஆர் செட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்லியிருக்கணும்ல. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ராணவை பத்தி பேசும்போது நம்ம கிட்ட காசு இல்லை, அவங்ககிட்ட காசு இருக்குன்னு சொன்ன சத்யா அதே வாய் பார்த்தீங்கன்னா இப்ப ராணவ் வந்து சௌந்தர்யா பத்தி சொல்லும்போது ஜென்யூனா இருக்கிறாங்கல்ல அவங்க அப்படின்னு சொல்ற. அப்படி யாரு ஜென்யூனா இருக்கிறாங்க? அந்த பிஆர் வந்து காசு வாங்கிட்டு ஜென்யூனா இருக்கிறாங்களாம், சப்போர்ட்டை வந்து ஏத்துறாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நீயும் செட் பண்ணிட்டு வந்திருக்கிற, ஆனா நீ கொடுத்த வேலையை அவங்க செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ற. அதனாலதான் இன்னொருத்தன் காசு வாங்கிட்டு கொடுத்த வேலையை செய்யறான், ஜென்யூனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு சொல்ல வருது. அங்க இவர் சொல்ற அப்படி, அப்பன்னா நம்ம வந்து ஆல்பம் சாங்கு, நம்ம பட ப்ரமோஷனு, இதுக்கெல்லாம் வந்து அது யாரு அந்த ஆளுன்னு பார்த்து அந்த ஆளை வந்து நம்மளும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல. அப்ப ராணா வந்து சொல்ற அப்படி, இது பிக் பாஸ்ல வேணா காதுல போய் சொல்ற அப்படி, இந்த ஓட் போடுறதுக்கு இந்த மாதிரி கை தட்டுறதுக்கு வேணா இவங்களை யூஸ் பண்ணலாம், ஆனா அந்த மாதிரி ப்ரமோஷனுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாது, அங்க இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ராணாவும் வந்து ரொம்ப தெளிவாக போட்டு உடச்சிருக்கிற அப்படி. அதுவும் இங்கே எடுத்துட்டு வரமாட்டாங்க எபிசோடில். கடைசியில் பார்த்தீங்கன்னா போன சீசனில் வச்ச மாதிரி ஒரு டாஸ்க்காக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே யாருக்கு வந்து பிஆர் இருக்கு, யார் பிஆர் வெஸ்ட் வந்திருக்கிறாங்க, பாட்ஸ் ஓட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு போன சீசனில் வச்சாங்கல்ல ப்ரீ ஃபினாலே வீக்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து இப்போ டாஸ்க் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே வச்சுட்டு நாங்களும் பாருங்க நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்களா? இந்த செட்டப்பை வந்து போட்டு உடைக்கணும். இப்போ எப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு வந்து தகுதி இல்லை ஜெஃப்ரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சு அதை பறிப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதை எக்ஸ்போஸ் பண்ணுறாரோ, அப்போ இதை யாரை எக்ஸ்போஸ் பண்ணுறது? இதையும் கேட்கணும்ல. தொடர்ந்து முத்துக்குமரனுக்கு எதிராக இந்த மாதிரியான சதிகள் நடந்துட்டு இருக்கு, நிறையவே நடக்குது, இன்னும் அதிகமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதையும் தொடர்ந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம். கேட்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.